ஒரு பெரிய காட்டுல ஒரு ஆமையும் நரியும் நண்பர்களா இருந்தாங்க. அந்த ஆமைக்கு அதோட கனமான ஓட்ட பிடிக்கல. இப்படி கனமான ஓடு இருக்கிறதால தான் என்னால வேகமா ஓட முடியலன்னு வருத்தப்பட்டுச்சு அந்த ஆமை. நரி கேட்டுச்சு, இறைவன் கொடுத்த உடல் எப்பவும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் மாறுபடும். ஒவ்வொரு மிருகத்துக்கு தனித்துவமான உடல் அமைப்பை கடவுள் ஏன் கொடுத்திருக்கிறாரு தெரியுமான்னு. எனக்கு ஒன்னும் தெரியாது, நீதான் சொல்லேன்னு சொல்லுச்சு ஆமை. உடனே நரி சொல்லுச்சு, ஒவ்வொரு மிருகத்தோட வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் பொதுவா ஏற்படுற ஆபத்திலிருந்து காப்பாத்திக்கிடவும் அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கொடுத்திருக்கிறாரு. உன்னோட உடல்ல இருக்கிற கனமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்கு தான் அமைஞ்சிருக்கும். அதனால அந்த ஓட்டை பார்த்து வருத்தப்படாதன்னு ஆறுதல் சொல்லுச்சு நரி. இத கேட்ட பிறகும் ஆமைக்கு திருப்தி இல்ல. அப்பத்தான் ஒரு வேடன் அந்த நரியை தன்னோட வில்லுல குறி வச்சிருக்கிறத பார்த்துச்சு ஆமை. உடனே அந்த நரிக்கு பாதுகாப்பா குறுக்க வந்து நின்னுச்சு ஆமை. வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையோட முதுகுல பட்டு கீழே விழுந்துருச்சு. இத பார்த்த நரி நேரா வேட்டைக்காரனை நோக்கி ஓடுச்சு. நரி தன்னை நோக்கி வர்றத பார்த்த வேடன் அங்கிருந்து ஓடிட்டான். நரி ஆமை கிட்ட சொல்லுச்சு, இப்ப பார்த்தியா, உன்னோட கனமான ஓடுதான் உன்னையும் என்னையும் காப்பாத்துச்சு. இதே நேரம் உன்னோட ஓடு இல்லைனா வேடன் விட்டு அம்பு உன்னை கொன்னிருக்கும். இனிமே உன்னோட உடம்ப பத்தி யோசிக்காம நல்லபடியா வாழ்க்கை நடத்துன்னு சொல்லுச்சு நரி. நரி சொன்னது எல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுகிட்ட ஆமை அதுக்கு அப்புறம் நல்லபடியா வாழ்ந்துச்சு. ஒவ்வொருவருக்கும் இயற்கை அளித்த உடல் அமைப்பு அல்லது தனித்துவமான அம்சங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் வாழ்வில் முன்னேற உதவும் வகையில் அமைந்திருக்கிறது. அதனால் நமக்குள்ள விஷயங்களை குறைத்து மதிப்பிடாமல் அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வாழ வேண்டும். இது போன்ற நல்ல கருத்துக்களை கதைகளின் மூலம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.